நான் எப்பவும் இந்த உலக விஷயங்களை பத்தியே நினைச்சு அதுக்காக ஆசைப்படுற கேடு கெட்டவன், முட்டாள், ஒழுக்கம் இல்லாதவன், படிப்பறிவு இல்லாதவன், அடையன், வீணா போனவன், உண்மையே பேசாதவன், இதுக்கெல்லாம் மேல என்னுடைய தீவினையும் அளவில்லாம இருக்கு, அதனால உடம்பு முழுக்க நோய் வேற அப்படின்னு எல்லாம் என்ன ஒதுக்கிறாத. உன்னுடைய ஒப்பற்ற திருவடிகள்ல விழுந்து வணங்கி மேலான முக்தி இன்பத்தை பெற ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் எனக்கு கொடுப்பா. வள்ளியை ஆட்கொள்றதுக்காக காட்டுக்கெல்லாம் தேடி போனியே, அப்படியெல்லாம் வேண்டாம், நானே தேடி உங்ககிட்ட வந்து கேட்கிறேன், என்னை கைவிட்டுறாத அப்படிங்கிறத ஏவினை நேர்வழி மாதரை மேவிய ஏதனை மூடனை நெறிபேணா ஈனனை வீணனை ஏழெழுதா முழு ஏழையை மோழையை அகலாநீள் மாவினை மூடிய நோய்பிணியாளனை வாய்மை இல்லாதானை இகழாதே மாமணி நூபுர சீதள தாழ்த்தனி வாழ்வுற ஈவதும் ஒரு நாளே அப்படின்னு ஏவினை நேர்வழி திருப்புகழ்ல அருணகிரிநாதர் நமக்கு அருளி செய்கிறார்.